ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் E P S ninety five ஓய்வூதியர்களுக்கு இன்னும் ஐந்து தினங்களில் காத்திருக்கக்கூடிய ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் பற்றின முழுமையான டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களை நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு சொல்லக்கூடிய இபிஎஃப்ஓ அவ்வப்போது அதனுடைய உறுப்பினர்களுக்கு சில முக்கியமான அப்டேட்டுகளை வெளியிடுறது வழக்கம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக கூட ஒரு அப்டேட் நம்மளுடைய சேனலில் கொடுத்திருந்தோம். அதாவது இபிஎஃப்ஓ அதனுடைய உறுப்பினர்களுக்கு நிலையான வட்டி விகிதத்தை வந்து பரிசீலனை செய்கிறது, அதாவது பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லாமல் ஒரு நிலையான ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வெளியிட போகிறதா செய்திகள் வெளியாக இருந்தது. அதே போல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தொடர்பான ஒரு அப்டேட்டும் நம்மளுடைய சேனலில் கொடுத்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது இபிஎஃப்ஓ இன்னும் சரியாக ஐந்து நாட்களில் அதனுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகளை வந்து வெளியிட போகிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. அதிலும் குறிப்பாக ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய E P F ninety five sorry E P S ninety five அந்த ஓய்வூதியம் சார்ந்தும் அறிவிப்புகள் வெளியாக காத்திருக்கிறதா ஒரு நம்பத்தகுந்த வட்டாரங்களிலும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ பொதுவாக வந்துட்டு ஒரு இந்த இபிஎஃப் உறுப்பினர்கள் அவருடைய அடிப்படை சம்பளத்தில் பன்னிரெண்டு சதவீதம் வந்துட்டு அவங்களுடைய பங்களிப்பாகும். அதே சமயம் அது எந்த அளவு தொகையை வந்து ஊழியர்கள் கொடுக்குறாங்களோ அதே அளவு தொகையை வந்துட்டு அந்த நிறுவனம் வந்துட்டு பங்களிப்பாக கொடுப்பாங்க. இதில் எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் வந்துட்டு ஊழியர்களுடைய ஓய்வூதிய திட்டமான இபிஎஸ் எம்ப்ளாயிஸ் பென்ஷன் ஸ்கீமுக்கு ஒதுக்கப்படுது. மீதி இருக்கக்கூடிய துணை தொகையானது இபிஎஃப் திட்டத்திற்கு செல்லும். இதான் வந்து நடைமுறை. ஸோ இதில் இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த இபிஎஸ் பென்ஷனை வந்துட்டு திருத்தம் செய்து ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஓய்வு ஓய்வூதியத்தை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாயும் கூட இன்னும் அந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அவர்கள் உயர்த்தவே இல்லை. ஸோ அவருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் ஓய்வூதியத்தை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து இபிஎஸ் நைன்டி ஃபைவ் குழு தொடர்ந்து வைத்த வண்ணமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை கூட்டத்தில் நிதியமைச்சர் அவர்களிடம் இந்த இபிஎஸ் நைன்டி ஃபைவ் குழுவானது சந்திச்சு இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைத்திருந்தாங்க. ஆனால் அந்த நிதியமைச்சர்கள் அப்போது சொன்ன க விஷயம் என்னன்னா, அந்த கோரிக்கைகள் கொடுத்து உடனடியாக பரிசீலிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்புமே பட்ஜெட்டில் வெளியாகலை. இந்த நிலைமையில வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ், அதாவது இந்த இபிஎஸ் இபிஎஸ் இபிஎஃப்ஓனுடைய மத்திய அறங்காவலர் குழு கூட்டமான நடைபெற இருக்குது. ஸோ இந்த கூட்டத்தின் போது வந்துட்டு மூன்று முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு அவங்க இறுதி செய்ய போகிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இபிஎஸ் நைன்டி ஃபைவனுடைய ஓய்வூதியத்தை குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஆயிரத்துலேருந்து ஏழா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை குறித்து பரிசீலிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. அண்ட் இரண்டாவது பொறுத்த வரைக்கும் அகவிலைப்படியில் சலுகைகள், அதாவது ஓய்வூதியத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஃபிக்ஸ் பண்ணி அதில் அகவிலைப்படியிலையும் சலுகைகள் வழங்கணும், அதாவது அதோடு சேர்த்து அகவிலைப்படியும் வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை. அண்ட் மூன்றாவதாக அதாவது ஓய்வு பெற்றவர்கள் அதை மற்றும் அவருடைய வாழ்க்கை துணைவர்கள் அவர்களுக்கான இலவச மருத்துவ சிகிச்சை. இந்த மூன்று விஷயங்கள் தொடர்பாக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் மீட்டிங்கில் அதாவது இறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக. ஸோ இந்த கூட்டம் ஆக்சுவலாக நடைபெறது வந்துட்டு இந்த வருங்கால வைப்பு நிதி வருங்கால வைப்பு நிதி தொகைக்கான வட்டி வீதம் ஃபிக்ஸ் பண்ணுறது தொடர்பான ஒரு அறி கூட்டம் தான் நடைபெறும். இந்த கூட்டத்தில் இந்த மூன்று விஷயங்கள் குறித்தும் ஆலோசனை செய்து அடுத்தடுத்த நாட்களில் வந்துட்டு அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து செய்திகள் வெளியாக இருக்குது. செய்தி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.